தெரியும், பேராசிரியர் Ponkumar மற்றும் வில்லிசை புலவர். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்ன உடுக்கு செய்யக்கூடிய இடத்துல இருந்து வீடியோ போட்டேன். அதே மாதிரி இப்போ எங்கே இருக்கேன்னா, உடுக்குக்கு தட்டு போடுவோம்ல, அந்த தட்டுக்கு வலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து நான் பேசுறேன். சரிங்களா? நான் இப்போ எங்க இருக்கேன்னா, ராஜ அபிராமி பர்னிச்சர், ஆலங்குளம். அக்கா தான் அதனுடைய ஓனர். அவங்க பேர் வந்து சுதா. சரிங்களா? அதாவது நார்மலா இப்ப நம்ம வந்து இந்த உடுக்குக்கு தட்டு வந்து ரெடிமேடா ஒரு கடையில போய் நீங்க வாங்குவீங்க. அப்ப அவங்க ஒரு அளவுல செஞ்சு தட்டு போட்டு வச்சிருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்க என்ன செய்வீங்கன்னா உடுக்கு போட்டு அடிப்பீங்க. ஆனா அப்படி இல்லாம நம்முடைய உடுக்குக்கு தகுந்த வாறு வலை செய்யணும்னா அக்கா கடைக்கு வந்தீங்கன்னா அந்த அளவு உடுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு தகுந்தாலும் அவங்க தட்டு போட்டு தந்துருவாங்க. ஏன் நான் இந்த உடுக்குக்கு தகுந்தாலும் நான் தட்டு போடுறேன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நார்மலா நம்ம மியூசிக் கடையில வாங்கக்கூடிய தட்டுக்கும் இந்த தட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த உடுக்குக்கு கரெக்டான அளவுல தட்டு போடுறதுனால நமக்கு நம்ம என்ன சுதி எதிர்பார்க்கோமோ வில்லுப்பாட்டு படிக்க அந்த சுதி வந்து நமக்கு கிடைக்கும். அதனால வில்லிசை புலவர்கள், உடுக்கு இசை கலைஞர்கள் எந்த மாவட்டத்துல தமிழ்நாட்டுல நீங்க இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய உடுக்குக்கு தேவையான வலை, உங்க உடுக்கு அளவுக்கு தகுந்த வலைய வந்து நீங்க அவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்தால செஞ்சு தந்துருவாங்க. நீங்க நேரே வாங்க. கடை எங்க இருக்குன்னா ஆலங்குளத்துல தான் இருக்கு. நான் வீடியோவுக்கு கீழே அவங்க நம்பர் ஆட் பண்ணி விட்டுருவேன். நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? ரொம்ப கம்மியான பிரைஸ்லேயே பண்ணி தராங்க. நீங்க நேர்ல வந்து விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், நான் இதை ஏன் பண்ண கொடுத்தேன் அப்படின்னா, நம்ம உடுக்குக்கு தகுந்த அளவுக்கு தகுந்தால வலை நம்ம செய்ய கொடுத்தோம்னா நம்ம எதிர்பார்க்கும் படியான சுதி வந்து பாட்டுக்கு கிடைக்கும். சரிங்களா? எல்லோரும் வருவீங்கிறத வந்து நான் எதிர்பார்க்கிறேன். அதனாலதான் உடுக்குக்கு போட்ட வீடியோவுக்கு நீங்க எவ்வளவு ஆதரவு தந்தீங்களோ அதே மாதிரி இந்த வளைக்கூடிய வீடியோவுக்கு நீங்க ஆதரவு தரணும். அதே மாதிரி அடுத்து கதிர் செய்யக்கூடிய இடத்துல இருந்து வீடியோ பேசி நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். எல்லோரும் வெயிட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.